நரகாசுரனால் வந்ததா தீபாவளி? ஒவ்வொரு வருடமும் குடும்பத்தில் அனைவரும் ஒன்று கூடி நண்பர்களையும் உறவினர்களையும் சந்தித்து புத்தாடை அணிந்து இனிப்புகளை உண்டு ஒளியை உண்டாக்கும் மத்தாப்பு பட்டாசுகளை வெடித்து சந்தோஷமாக நாம் தீபாவளியை திருநாளாக கொண்டாடுகிறோம். நரகாசுரன் வேண்டிக் கொள்வதற்கு இணங்க தீபாவளி கொண்டாடுகிறோம் என்று குழந்தை பருவத்தில் இருந்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சரி, இந்த மகிழ்ச்சிக்கு காரணமான நரகாசுரன் யார்? அவனுடைய கதை என்ன? அரைகுறையாக தெரிந்தவர்களுக்கும் முழுமையாக தெரியாதவர்களுக்கும் தான் இந்த கதை. வாருங்கள், கதையை பார்ப்போம். வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவின் வாயில் காப்பாராக இருந்தனர் ஜெயன், விஜயன் என்ற இருவர். மகாவிஷ்ணுவுக்கு நெருக்கமான இடத்தில் இருக்கிறோம் என்ற கர்வத்தில் ஒருமுறை பகவான் மகாவிஷ்ணுவை காண வந்த சனகாதி ரிஷிகளிடம் அவர்கள் அலட்சியமாக நடந்து கொண்டனர். மிகுந்த தவ வலிமை கொண்ட அந்த ரிஷிகள் ஜெயனும் விஜயனும் 3 பிறவிகள் பூமியில் பிறக்க வேண்டும் என்று சாபம் இட்டனர். மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்து அவர்களை வதம் செய்த பின்னர் மீண்டும் அவர்கள் வைகுண்டம் திரும்பலாம் என்று சாப விமோச்சனமும் அளித்தனர். முதல் பிறவியில் ஜெயனும் விஜயனும் இரண்யாக்ஷன், இரண்யக சிபு என்ற பெயர்களில் அசுர சகோதரர்களாக பூலோகத்தில் பிறந்தனர். இருவரும் கடுமையான தவம் செய்து வரங்களை பெற்று ஆணவத்துடன் திரிந்தனர். இரண்யாக்ஷன் பூமாதேவியை கடத்தி சென்று ஒளித்து வைத்தான். பகவான் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து இரண்யாக்ஷருடன் பல நாள் கடுமையாக போர் புரிந்து அவனை வதம் செய்து பூமாதேவியை மீட்டு வந்தான். இரண்யாக்ஷன் மிகுந்த பலசாலியாக இருந்ததால் வராகமூர்த்தி மிகவும் கடுமையாக சண்டை போட வேண்டி இருந்தது. சினத்தாலும் போரின் கடுமையாலும் வராகமூர்த்தியின் உடலில் மிகுந்த வியர்வை வழித்தது. அந்த வியர்வையை வலித்து எடுத்த பூமாதேவி அதனை ஒரு குழந்தையாக்கி அவனுக்கு பௌமன் என்று பெயரிட்டு வளர்த்தான். பௌமன் பல கடுமையான தவங்கள் செய்து பல அரிய வரங்களை பெற்றான். தனது தாயை தவிர வேறு எவராலும் அவனது மரணம் ஏற்படாது என்ற வரத்தை அவன் பெற்றான். நாராயணன் மனைவியான பூமாதேவி பௌமனின் பாதுகாப்புக்காக நாராயணஸ்திரத்தை அவனுக்கு கொடுத்தாள். அவன் பெற்ற வரத்தின் மூலம் அவனை மூ உலகிலும் யாரும் எதிர்க்கவோ கொல்லவோ முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் அவனது ஆணவமும் அகம்பாவமும் எல்லை மீறி போனது. அவன் இப்போதைய அஸ்ஸாம் மாநிலம் உள்ள பகுதியான காமரூபில் பிராக் ஜோதிஷ நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தான். வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், என்று பல அவதாரங்கள் காலத்தில் நீண்ட காலம் வாழ்ந்த பௌமன் அவனது அராஜக குணம் காரணமாக பூமாதேவியின் மகனாக வளர்ந்தும் நரகாசுரன் என்று அழைக்கப்பட்டான். தான் பெற்ற வரத்தால் தன்னை எவராலும் கொல்ல முடியாது என்ற கர்வத்தால் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் என்று அனைவரையும் ஹிம்சித்து வந்தான். தேவர்களின் தாயான அதிதியின் காரணிகளை கவர்ந்து வந்தான். ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த காலத்தில் ஒரு முறை மூ உலகிலும் இருந்த பேர் அழகிகளான 16,000 பெண்களை கடத்தி வந்து தன்னுடைய அரண்மனையில் நரகாசுரன் சிறைபிடித்து வைத்திருந்தான். பூமாதேவியின் அவதாரமான சத்யபாமாவை ஸ்ரீகிருஷ்ணர் மணந்திருந்தார். நரகாசுரனுடைய அராஜக போக்கை அடக்குவதற்காக பூமாதேவியின் அவதாரமான சத்யபாமாவின் துணையோடு ஸ்ரீகிருஷ்ணர் பிராக் ஜோதிஷபுரத்துக்கு சென்று நரகாசுரன் போரிட்டார். தன்னுடைய தாயின் கையால் தான் நரகாசுரனுக்கு மரணம் ஏற்படும் என்ற வரம் இருந்ததால் கிருஷ்ணர் தான் மயக்கம் அடைந்ததாக நடித்து சாய்ந்தார். அன்று ஐப்பசி மாத அமாவாசைக்கு முந்தைய சதுர்த்தசி. பாமா தன் கணவரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் நரகாசுரனை அம்பெய்து கொன்றாள். நினைத்தது நடந்தது என்று உணர்ந்ததும் ஸ்ரீகிருஷ்ணர் கண் விழித்தார். நரகாசுரனுடைய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 16,000 பெண்களை விடுதலை செய்த ஸ்ரீகிருஷ்ணரிடம் அந்த பெண்கள் கிருஷ்ணரின் அரண்மனையிலேயே தாங்கள் இருக்க அனுமதிக்க வேண்டும் என்று மன்றாடினார். அவர்களுடைய வேண்டுகோளை ஸ்ரீகிருஷ்ணர் நிறைவேற்றினார். மகாவிஷ்ணுவின் அவதாரமான வராகமூர்த்தியின் மூலம் பிறந்தவன் நரகாசுரன். தவறு செய்பவர் தனது சொந்த மகனாக இருந்தாலும் இறைவன் தண்டிக்கவே செய்வார் என்பதை இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அது சரி, தான் மறைந்த நாளை தீபாவளி திருநாளாக மக்கள் கொண்டாட வேண்டும் என்று நரகாசுரன் கேட்டானா இல்லையா? அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் ஒத்துக்கொண்டாரா இல்லையா? இந்த கேள்விக்கு என்ன பதில்? வேதவியாசர் இயற்றிய மகாபாரதத்திலும் விஷ்ணு புராணத்திலும் தீபாவளி பற்றி குறிப்பிடப்படவில்லை. நரகாசுரன் என்ற தீயவன் அழிந்து மக்களுக்கு நன்மை ஏற்பட்டதால் பிற்காலத்தில் அந்த நாளை தீபாவளி திருநாளாக கொண்டாட ஆரம்பித்தனர் என்று பிற்கால புலவர்கள் எழுதி வைத்தனர். அந்த கருத்து எல்லோராலும் சொல்லப்பட்டு வருகிறது. நரகாசுரன் மகன் பகதத்தன் ஸ்ரீகிருஷ்ணரை பழிவாங்க மகாபாரத போரில் துரியோதனனின் பக்கம் நின்று போரிட்டு அர்ஜுனனால் கொல்லப்பட்டான். மகாபாரதத்திற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த இராமாயண கதையில் ராவணவதம் நடந்த பிறகு ராமரும் சீதையும் அயோத்தி நகருக்கு திரும்பி வந்தபோது அந்த மகிழ்ச்சியை கொண்டாட நகர மக்கள் அனைவரும் நகரம் முழுவதும் தீபங்களை வரிசை வரிசையாக வைத்து திருநாளாக கொண்டாடினர். அந்த நாளே தீபாவளி திருநாள் என்றும் மற்றொரு கதை உண்டு.
காரணம் எதுவாக இருந்தாலும் மக்கள் சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு ஒரு பண்டிகை. உலகெங்கும் பிரகாசமான வெளிச்சத்துடன் கொண்டாடுவோம் தீபாவளியை ஒளியுடன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.